சென்னை புத்தக கண்காட்சியில இன்னைக்கு காலையில இருந்து நம்ம நேயர்கள் முன்பதிவு பண்ணியிருந்தாங்கல்ல, அதுல ஒரு முப்பது பேர் வந்து நாலு மணிக்குள்ளாவே வந்து புத்தகங்கள் வாங்கிட்டு போயிருக்காங்க, இருபத்தஞ்சு சதவீத தள்ளுபடியோட.
ம். ஆமா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதே மாதிரி
இன்னும் நிறைய பேர் போக போறதா சொல்லியிருக்காங்க வாங்குறதுக்கு.
ம் ஆமா சொல்லியிருந்தாங்க.
ம்.
நம்ம விகடன் அலுவலகத்துல வந்து வாங்கலாம்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
இங்க இருக்கிற பப்ளிகேஷன் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் புத்தக திருவிழானால அங்க போயிட்டாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அலுவலகத்திலையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
அந்த ஆன்லைன் போர்ட்டல், புத்தகங்கள் ஆன்லைன்ல வாங்குறதுக்கான போர்ட்டல் வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு அது மெயில்ல அந்த லிங்க் அனுப்பப்படும்.
ஆமா, பொங்கலை ஒட்டி அதுக்கு அந்த போர்ட்டல் வந்து ரிலீஸ் செய்யப்படும். அதே மாதிரி புக்கு செஞ்சிருந்த, முன்பதிவு செஞ்சிருந்த ஆயிரக்கணக்கான நேயர்களுக்கும் மெயில் வந்து செய்யப்பட்டிருக்கு. உங்க மெயில் வந்து செக் பண்ணி பாருங்க.
ம்.
அதே மாதிரி பொருட்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது, மன்னிக்கவும்.
ம் ஆமா, அது வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது. அதுவும் நம்ம எதிர்பார்த்ததோட அதிகமா வந்ததுனால கொஞ்சம் அதை ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. இருந்தாலும் பொங்கல் முடிஞ்சு ஓரிரு நாட்கள்ல உங்க கையில வந்து அந்த கிட்டு வந்து வந்து சேரும்.
ஆமா, அதுக்கு நானும் வரணும் தான் பொறுப்பு.
ம்.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அதற்காக.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏ திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து மாரடைப்பு காரணமாக மரணம் அடைஞ்சிருக்காரு. அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளார இடைத்தேர்தல் நடத்தப்படும் சொல்லிட்டு சத்யபிரகாஷ் சாகு தலைமை தேர்தல் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால எல்லா கட்சியிலும் அங்க ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. இங்க திமுக கூட்டணி பத்தி பாக்குறப்ப காங்கிரஸ் தான் அங்க போட்டியிட்டு அந்த எம்எல்ஏ தான் அங்க சிட்டியா வந்திருக்காரு, அவர் தான் மறைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல காங்கிரஸ் தான் தொகுதி போகும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸும் நினைக்கிறாங்க, திமுக வந்து ஓ கொடுத்துடலாம் அப்படின்னு தான் மூல இருக்காங்க.
கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா அதை பத்தி பேசிக்கவே இல்லை. துக்கு வீட்டுல உடனே பேச நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரிதான் அங்க நிலைப்பாடா இருக்கு. இந்த சைடு இருந்தோம்னா இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க அதிமுக சைடு. அதிமுகல வந்து தெரியும் எல்லாருக்கும், முக்கியமா வந்து பிஎம்கே, பிஜேபி, ஏடிஎம்கே தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டிட்டாங்க.
ம். ம்.
இப்ப என்னன்னா பிஜேபி கேக்குறாங்களாம், நாங்க அந்த தொகுதியில நாங்க போட்டிடுறோம், நீங்க எல்லாம் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்டையும் பாமக கிட்டையும் கேட்க போறாங்களாம்.
ஓ, காங்கிரஸ்க்கு நாங்க தான் எதிரி, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க போறாங்களா?
ஆமா, அதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா தேசிய லெவல்ல காங்கிரஸா பிஜேபி போயிட்டு இருக்கப்ப அந்த ஒரு தொகுதியை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா
ஆனா அந்த தொகுதியை வந்து போன தடவை அதிமுக கூட்டணியில வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்கி இருந்தாங்க. வாசன் கேட்க மாட்டாரா?
ம்.
ஜி கே வாசன் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு.
வாசன் கேட்டுருவாரா? ஏங்க மோடி போய் இப்படி தட்டினாலே ஓகே சார்ன்றவாரு ஜி கே வாசன்.
ஆமா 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 சொல்லிடுவாரு. இப்ப வந்து பிஜேபி கேட்க போறாங்க.
ஆமா, பிஜேபி வந்து நாங்க போட்டியிட போறோம் ஆதரவு கொடுன்னு கேட்க போறாங்களாம். இன்கேஸ் அதிமுக ஆதரவு தராத பட்சத்துல அங்க தனிச்சு களம் காண போறாங்களாம்.
ஓ, தனிச்சு போட்டியிட போறாங்களா?
ஆமா, ஏடிஎம்கே வேட்பாளர் நிப்பாங்க, ஏடிஎம்கே நிப்பாங்க, இந்த சைடு பிஜேபி வேட்பாளர் நிப்பாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
பிஎம்கே என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
ஆமா, அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ம்.
இன்னொன்னு, இந்த ஏடிஎம்கே வந்து சரி கொடுத்துருவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இடைத்தேர்தல் வேற, போன தேர்தல்லே அங்க தோத்துட்டோம், தமாக தோத்துருச்சு, சரி இவங்க தலையில கட்டிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஏன்னா சின்ன யாருக்குன்னு சண்டை வரும்ல, ஓபிஎஸ் வந்து சண்டை போடுவார்ல, எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்ட்டு.
ம்.
பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு.
பாப்போம் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஓபிஎஸ் அவரோட ஆதரவுல நிப்பாட போறாராங்கிறது தெரியல.
இப்ப ஏடிஎம்கேனா எந்த ஏடிஎம்கேன்னு தெரியாம ஒண்ணு இருக்கா இல்லையா?
ஆமா. அது வேற இருக்கு.
ஆமா
ம். அதுக்கு ஒரு தலைவலியா இருக்கிறதுக்கு இவங்களுக்கே குடுத்தாலும் குடுத்துருவோம் குடுத்துருவாங்க. பாப்போம் அது என்ன பண்றாங்கன்ட்டு.
ஆமா. ஆனா என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல நாங்க அதிமுக கூட்டணி தான் சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுகல என்ன சொல்றாங்க, நாங்க தான் கூட்டணியில யார் இருக்கணுங்கிறத தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
ஆனா இவரு நாங்க இருக்கோம் அப்படிங்கிறத இவரே சொல்லியிருக்காரு. நீங்க எங்களை விரட்டி விட்டாலும் நாங்க உங்க கூடயே தான் இருப்போங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அது உங்க பாஸ சொல்ல சொல்லுங்க பாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி ஏடிஎம்கே பாஸே பிஜேபி தான். பிஜேபி இப்படி சொல்றதுனால ஏடிஎம்கே பாஸ் ஆன மாதிரி தோற்றம் தெரியுது.
ஆமா தெரியுது. நாங்க அதிமுகவோட இருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, எம்பி தொல் திருமாவளவன் இன்னைக்கு இருமன் அப்படிங்கிற ஒரு cinema function, audio launch function வந்து கலந்துக்கிட்டாரு.
பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
அதுல சினிமாவுக்கும் அரசியலுக்குமான தொடர்பு பத்தி பேசினார். ஐம்பது ஆண்டு காலம் இங்க திராவிட ஆட்சி நடக்குதுன்னா அதுல சினிமாவுடைய பங்களிப்பு மிக பெருசா இருக்கு. அதை வணிகமயமான்னு சொல்றாங்க, வணிகம்னு சொல்றாங்க, அதை தாண்டி அதுல கொள்கை ரீதியாகவும் இருக்குன்னா வந்து பேசினாரு. அதை தாண்டி முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திரையுலகம் கார்பரேட் மயமாகி வருகிறது, திரையரங்குகள் எல்லாம் ஒரு சிலரின் கட்டுப்பாட்டுக்குள் போகிறது, இதனால விநியோகஸ்தர்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. இது தொழில் போட்டி வணிக போட்டி என்ற நிலை அல்ல, அதையும் தாண்டி தொழிலாளர்களின் உழைப்பு இருக்கு, அது வந்து சுரண்டுறது மோசமான அணு அணுகுமுறை அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சிலர் கட்டுப்பாட்டுக்குள்ள இன்னைக்கு இருக்குன்னா இப்ப எல்லா படங்களையும் முக்கியமா பெரிய ஸ்டாருடைய படங்களா ரிலீஸ் செய்யறது எந்த ப்ரொடியூசர்னா எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா. ரெட் ஜெயிண்ட்டை தான் வந்து அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பேச்சு வந்து இப்பவே ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
அதுக்கு தான் பிஜேபியில இருந்து நாராயணன் திருப்பதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் ரெட் ஜெயின்ட்னு சொல்ல பயப்படுறீங்க, நீங்க அவங்கள தானே சொல்றீங்க, ஓப்பனா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஆனா என்னன்னா ஒரு ஆரோக்கியமான அரசியல் தான்.
ம்.
கூட்டணியில இருந்துகிட்டே எல்லாத்தையும் ஜால்ரா தட்டாம ஒரு எல்லாருக்குமே பாதிக்கப்படுறாங்கிறப்ப ஒரு எதிர்த்து ஒருத்தர் சொல்லியிருக்காரா இல்லையா?
ம். ஆமா. அதுவும் கார்ப்பரேட் மயமா ஆயிடக்கூடாது. ஏன்னா முன்னாடிலாம் முப்பது லட்ச ரூபாய் முதலீட்டுல தான் படம் எடுப்பாங்க.
ம்.
இங்க பெரிய பணப்புழக்கம் இல்லை.
ம்.
இப்ப அதிக அளவுல பணப்புழக்கம் இருக்கிறதுனால ஒரு ஆளோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு பாத்துக்குங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்காரு. ஆமா.
காட்டமாவே சொல்லியிருக்காரு.
ம்.
சினிமா பத்தி பேசுறப்ப பொங்கலை ஒட்டி துணிவு வாரிசு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அஜித் நடிச்சது, இங்க வந்து விஜய் நடிச்சது. இப்ப அரசாங்கமே ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, ஒரு டிக்கெட் எவ்வளவு வாங்கலாம், அதிகபட்சமா எவ்வளவு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபா வரைக்கும் வாங்கலாம்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனா சில திரையரங்குகள் என்ன பண்றாங்கன்னா பப்ளிக்காவே எப்படி வந்து இப்ப பண்டிகை காலங்கள்ல பேருந்து கட்டணங்கள்லாம் உயர்த்தி பகல் கொள்ளை அடிக்கிறாங்களோ எல்லாருக்கும் தெரிஞ்சே நடக்குது இந்த கொள்ளை.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப சில தேட்டர்ல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டிக்கெட்டுடைய விலை ஐநூறு ரூபா, முந்நூறு ரூபா, ஆயிரம் ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் ஓப்பனா அந்த போர்ட்டலே வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஓப்பனா அந்த போர்ட்டல்லே விற்கிறாங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபேன் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு மட்டும் தான் கொடுப்பாங்க, அது எவ்வளவு விலைங்கிறது தெரியாது.
ஆமா தெரியாது. க
இப்ப பப்ளிக்கா தேட்டரே வந்து பண்றாங்க.
ஓ.
இதெல்லாம் கேட்கறதுக்கு இங்க நாதி இருக்கா?
இல்ல.
ம்.
அதுவும் வந்து அந்த ஏற்கனவே அந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல பல சண்டைகள் போயிட்டு இருக்கு. இதுக்கு இவ்வளவு ஸ்கிரீன் தான் ஒதுக்கியிருக்காங்க, ரெட் ஜெயிண்ட் இது பண்றதுனால துணிவு நிறைய இடத்துல போட சொல்றாங்கிற மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப திரும்ப பேசியிருக்காரு இந்த நேரத்துல.
ம். ம்.
இதுக்கு எதிர்வினை ஏதாவது பண்றாங்களா என்னங்கிறது பார்க்கணும் நம்ம.
ஆமா, திமுகல சலசலப்பு தான் ஏற்பட்டு கூட்டணிக்குள்ளார. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது.
ம்.
இப்ப ஆளாளு கூட்டணி இருக்கவங்க எல்லாருமே எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆகும் கடைசியில கூட்டணி டமால் டுமில்னு போகும்.
ம்.
ஆனா கூட்டணி கணக்கை பாக்குறத விட மக்களுடைய அவங்களுடைய அவங்க நலன் பாக்குறது மட்டும்தான் இங்க சிறப்பா இருக்க முடியும்.
ம்.
கூட்டணியில் இருக்கனாலே ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் நலன் விட்டுருவீங்க.
கண்டிப்பா. அவர் சொல்லியிருக்க மாதிரி தொழிலாளர்களுக்கு இதனால
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காருப்பா, ஒன்றரை வருஷமா வாய யாருமே பேசவே இல்லை கூட்டணியில் இருக்கவங்க.
ம்.
தொல் திருமா அந்த ஆளுநருடைய கருத்தை கண்டிச்சிருக்காரு. அவர் ஆர் என் ரவி கிடையாது, ஆர் எஸ் எஸ் ரவி.
ஆமா.
எல்லாருமே கண்டிக்க ஆரம்பிக்கிறாம்பா. இப்ப இவரு இருக்காருல்ல, செந்தில்குமார் இருக்காருல்ல, பான்பிராக் ரவின்னு நாங்க சொல்றோமா?
ஆமா. என்னென்னமோ சொல்லியிருக்காரு. பட்டா கத்தி ரவி, ரவுடி ரவி, ரம்மி ரவி இப்படிலாம் எப்படி சொல்லக்கூடாதோ அதே மாதிரி தமிழகம்னு சொல்லாம தமிழ்நாடுன்னு சொல்லுங்க. அண்டர்ஸ்டாண்ட், புரிஞ்சுதா அப்படின்னு அப்படின்னு கிளாஸ் எடுத்திருக்காரு.
புரிஞ்சுதா அப்படின்னு கட்டளையில இருக்காரு அவரு. அதே மாதிரி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க அவரெல்லாம் கண்டுக்காம மட்டும் அவரே சைலண்ட் ஆயிடுவாரு, நீங்க கண்டுக்கிட்டு ஓவரா அதை பத்தி பேசுறதுனால ஆஹா நம்ம கருத்துக்கு ஒரு ஒரு எதிர்கருத்து பயங்கரமா இருக்க போலன்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் அடிக்க பாக்குறாரு அவரு.
இது இருக்குது. ம். ஆமா. இங்க கட்சிகளை தாண்டி அஹ், இவர் இருக்காருல்ல, சினிமாட்டோகிராஃபர் பி சி ஸ்ரீராம், அவரும் வந்து கொந்தளிச்சிருக்காரு.
ம். ம்.
அவர் முதலாளிகள் சொல்றதுதான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு தேர்தலுக்காக.
ம்.
மதிப்பிற்குரிய ஆளுநர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பிரிவினை சக்தியை வந்து அவர் இங்க இது பண்ணிட்டு இருக்காரு. பிரிவினை சக்தியா தான் அவர் செயல்பட்டுட்டு இருக்காரு.
ம்.
அது செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு தான் ஒரு உதாரணம், இந்தியாவுக்கே அது உதாரணம்ங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
Okay okay.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம மாநில கவர்னரை பத்தி பேசினா ஆஜராயிருவாங்க.
ம்.
ஆனா ஆஜராயிருக்காங்க திருவையாறுல. அவங்க சாமி அர்ச்சனை எல்லாம் பண்றப்ப அவங்க குடும்பத்தினருக்கு பண்றப்ப மோடிக்கு சேர்த்து பண்ணிருக்காங்க.
ம்ஹும். அப்ப அங்க இருக்கவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, அவர் நல்லா இருந்தா இந்த நாடே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இருப்பாங்கல்ல.
ம்.
நீங்க ஏன் சோகமாயிட்டீங்க?
நாடே நல்லா இருக்கும் அர்ச்சனை பண்றாங்கல்ல, அதுக்கு சோகப்படல, சந்தோஷப்படுறேன்.
ஃபீல் ஃபீல் பண்றீங்களா?
தெரியுதா இல்ல முகத்திலே தெரியுதுல ஃபீலு?
ஆமா, ரொம்ப தெரியுது. சரி, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. மோடியை பத்தி பேசும்போது அவங்க அம்மா சமீபத்துல மறைஞ்சாங்கல்ல, ஹீராபென், அவங்க பேரை வந்து அங்க குஜராத்ல இருக்கிற ராஜ்கோட் பகுதியில இருக்கிற ஒரு அணைக்கு வந்து வைக்க போறாங்களாம் அப்படின்னு ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ம்.
அஹ் அந்த நதிக்கு வைக்க போறோம் அப்படின்ட்டு.
ஓகே.
காங்கிரஸ்ல இருக்கவங்கலாம் என்னன்னா, பாருங்க, ஒரு ஸ்டேடியத்துக்கு வந்து இவர் பேரே இவரே வச்சுக்கிட்டாரு.
அது ஆக்சுவலி வேற பேர் இருந்துச்சு, பார்த்தா இவர் பேரு இதுல.
அங்க அத வல்லபாய் பட்டேல்னு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பட்டேல் பேரை தூக்கிட்டு இவர் பேரை வச்சுக்கிட்டாரு. அப்புறம் அங்க உள்ள ஸ்டாண்ட்ஸுக்கெல்லாம் வந்து அம்பானி, அம்பா அதானி இவங்கெல்லாம் பேர் வச்சுக்கோங்கன்னு சொல்லி விட்டாங்க.
ஆமா. ம்.
இப்ப என்னன்னா அணைக்கு வைக்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, இதுதான் குடும்ப அரசியல், பாருங்க உங்க குடும்பத்துல உள்ள எல்லார் பேரையும் நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு கிளம்பியிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து.
ம். நீங்க பிஜேபி காரங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க?
ஆ.
இப்ப அர்ச்சனை பண்ணிருக்காங்களா கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அவங்க உங்களுக்கு மட்டும் அம்மா, நம்ம எல்லாருக்குமே தான் அம்மான்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா ஆமா, அப்படிதான்.
அம்மா பேர் வைக்கிறதுல தப்புன்னு வேற கேட்பாங்க.
ஆமா, சரி, இவர் பேரை வச்சதுக்கு என்ன சொல்லுவாங்க?
இவரு பேரை வச்சு யார் மோடி பேர் வச்சதுக்கா? ஏங்க அவர் தான் தேச, இப்பதான் சொல்றாங்களே புதிய இந்தியாவின் புதிய தேச தந்தைன்னாலும் சொல்றாங்க.
புதிய ஆமா, அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க மகாராஷ்டிரால.
வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. என்ன நீ புதுசா கேட்டுட்டு இருக்க வருண்?
ம். ஆமா, என்னென்னமோ பண்றாங்க. சரி. ஆ.
ஆமா. அதே மாதிரி என்னன்னா திருநாவுக்கரசர் இருக்காருல்ல, பேசாம அண்ணாமலோட செயல்பாடு ரொம்ப மொக்கையா இருக்கு, சரியா இல்ல, ஆர் என் ரவியை பேசாம தமிழ்நாட்டு ஆளுநர் பாஜக தலைவர் ஆக்கிடலாம் அப்படின்னு ஐடியா வந்து கொடுக்குறாரு.
ஆ. தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக்கி அ அப்படின்னு ஒரு ஐடியா குடுத்திருக்காரா? யோசிப்பாங்க. அவங்களே பார்ப்பாங்க. இவர் சரியில்லைன்னா தூக்கிருவாங்கன்னு நெனைக்கிறேன் அண்ணாமலைய.
ஆமா, ஆக்சுவலா என்னன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ஐ மீன் எதிர்கட்சிகள் மீன்ஸ் பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்ற கட்சிகள்.
ம். ஆ. ம், ம்.
அதிமுக படு ஹாப்பி, அவர் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், மக்கள் என்டர்டெயின்மெண்டா தான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பையன் ஹாப்பி. டிஎம்கே வந்து நம்ம நிறைய தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சூப்பரா இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. ஆமா. பிஜேபி வளரவே வளராது இவர் இருக்க வரையும் அப்படிங்கிற மாரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க.
ஆமா ஆமா அதேதான்.
ஏடிஎம்கேவும் சரி, திமுகவும் சரி. ம்.
இன்னொன்னு என்னன்னா கார்கே சொல்லியிருக்காரு, இப்ப காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு காங்கிரஸ் என்ன பண்ணுச்சுன்னா கேக்குறாங்களா பிஜேபிக்காரங்க, நாங்க வந்து சட்டத்தின்படி ஆட்சி நடத்தினதுனாலதான் மோடியே பிரதமராக முடிஞ்சிருக்கு, சட்டத்தை இவ்வளவு வருடங்களா கட்டி காப்பாத்துனது காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
அது ஒரு வேலிட் பாயிண்டா இல்லையா?
ம். கரெக்ட்டு தான். இவ்ளோ ஆமா.
சட்டத்தை அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
பண்ணவே இல்ல. ஒரு ஏழை தாயின் மகன் எப்படி வ ஆயிருக்காரு பாருங்க பிரதமரா அப்படின்னு கார்கே சொல்லியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் அவங்க என்ன தெரியுமா கேட்கறாங்க பிஜேபில இருந்து, அப்ப ஏன் இவர் ஆகல?
ம்
ராகுல் காந்தியே உங்களால ஆக்க முடியல. ஆனா மோடி ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாரி கேட்டுட்டு இருக்காங்க.
அதுக்குதான் கார்கே என்ன சொல்றாரு, நானும் ஒரு ஏழை தாயினுடைய மகன் தான், இப்ப காங்கிரஸ் கட்சியோட தலைவரா வந்து உட்கார்ந்துருக்கான்ல அப்படிங்கிறாரு.
ஆ. அப்படின்றாரு. ம்.
ஆ மொத்தத்துல எல்லாருமே ஏழை தாயின் மகன்களா இருக்காங்க. இப்ப யார் தான்பா அந்த பணக்கார மகனுக்கு பணக்கார தாய்க்கு பிறந்த மகன்?
ஆமா. ஆமா.
ஆமா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு சூடு பிடிச்சிருக்கு.
ம். ஆமா. கோகுல்ராஜ் கொலை வழக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஆணவ படுகொலைக்கு வந்து தண்டனை ஆயுள் தண்டனை குடுத்திருந்தாங்க.
ம்
அந்த இ- குற்றவாளிகள் எல்லாருக்குமே. அந்த குற்றவாளிகள் வந்து அதை எதிர்த்து வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்
அந்த வழக்கு தான் இப்போ வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த கடைசியா கோகுல்ராஜும் அவரோட காதலி சுவாதியும் வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போனாங்கல்ல, அந்த கோயில்ல வந்து சிசிடிவி காட்சிகள்ல இருக்குது நானே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சுவாதி வந்து பிறல் சாட்சியா மாறிட்டாங்க.
ம் ம் ம்
சரி, அந்த கோயில்லே நேரடியா போய் பார்ப்போம் எப்படி இருக்கு, எந்தெந்த வழியில போகலாம், கடைசியா அங்கதானே இருந்தாரு கோகுல்ராஜ், அங்க போய் பார்க்கலாம் நேரடியா அப்படின்னு சொல்லி நீதிபதிகளே வந்து அங்க போப் போறதா சொல்லியிருக்காங்க.
ம்
ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க.
ஓகே.
அடுத்தடுத்து என்ன நடக்குது இந்த வழக்குல அப்படிங்கிறத பார்ப்போம்.
அப்ப இந்த கொலைக்கு நியாயம் கிடைக்கும்னு நம்ம வந்து நம்புவோம்.
ம்.
அதே மாதிரி பெங்களூர்ல ஒரு வைரல் வீடியோ, கொடுமையா இருக்கு, இந்த காலத்துல இப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். ஆமா. பெங்களூர்ல இருக்க லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அப்படிங்கிற ஒரு கோயில்ல வந்து அஹ், ஒரு பெண்ணை வந்து ஒரு நாலஞ்சு முறை அரைகிற மாதிரியும் அவங்கள வந்து முடிய பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரியும் ஒரு சிசிடிவி காட்சி வந்து வெளியாச்சு.
ம்
அந்த வழக்குல வந்து அங்க அங்க அவர் வந்து குருக்களா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முனிகிருஷ்ணா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்
முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க பட்டியலின பெண் அப்படிங்கிறதுனால அடிச்சு வெளியே இழுத்துட்டு போனாங்க அப்படின்னு வந்து தகவல் வந்துச்சு. அப்புறம் அந்த முனிகிருஷ்ணா வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, அவங்க வந்து அந்த பெண் வந்து நான் தான் வந்து லார்டு வெங்கடேஸ்வராவோட மனைவி அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
நான் அவர் பக்கத்துல போய் உட்காரணும்னு சொன்னாங்க. அதனாலதான் வந்து சொல்ல சொல்ல கேட்காம பண்ணதுனாலதான் இழுத்துட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பாப்போம் இதுல என்னங்கிறது வந்து விசாரிச்சாதான் தெரியும்.
அந்த போர் எப்ப முடிவுக்கு வருங்கிறது தெரியவே இல்லை. அடுத்த மாசம் வந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அந்த போர் மூண்டு. இப்ப உக்ரைனுடைய உளவுத்துறை புத்தின் சீக்கிரம் இறந்துருவாருங்கிற தகவலாம் வெளியிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ம் ஆமா, அவருக்கு புற்றுநோய் இருக்கு அப்படின்ட்டு அவரோட ஹெல்த்தை பத்தி பல விஷயங்கள் சொல்லப்படுது. அவருக்கு பார்க்கின்சன்ஸ் நோய் இருக்கு, கேன்சர் இருக்கு அப்படின்னு இப்போ உளவுத்துறையில இருந்தே சொல்லியிருக்காங்க.
ம்.
உக்ரைன் உளவுத்துறையில இருந்தே அவருக்கு வந்து புற்றுநோய் இருக்கு, சீக்கிரமே அவர் இறந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
பாடி டபுளை தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்னன்றது தெரியல, இனிமேதான். ஆனா ரஷ்யா தரப்புல இருந்து இது மறுப்பெல்லாம் இதுவரையும் சொல்லல.
போதைப் பொருட்களின் பட்டியலில் செல்போனையும் சேர்க்கணும்.
ஒரு மணி நேரம் பார்க்கலனா கூட கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது.
சோறு தண்ணி இல்லாம கூட ஒரு நாள் எழுந்துடுவேன்
ஆனா நீ இல்லாம ஒரு வேளை கூட இருக்க முடியாது தெய்வமே.
அப்படின்னு டீ லவர்ஸ் சொல்றாங்க டீயை பார்த்து. என்ன இன்னைக்கு உப்புமாவா?
ஆமா, ஆனா இந்த வருஷத்துல இதுதான் முத தடவை.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி தொடரும் அண்ணாமலை.
ஏடிஎம்கே நவ், நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கூட்டணி வைக்கிறான்னா இருக்கவே இருக்கு அவங்க சின்ன.
ம் ஆமா. ம் அதை முடக்கிடுவாங்களா?
ஆமா
இதோ வந்துட்டேன்.
வருண், சினிமா துறையில ஆதிக்கம் இருக்கு, ஒரு ஒரு மட்டும் தான் சினிமா துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா ஒரு பேரை சொல்லாம சொல்லிட்டாரு.
ம்
என்ன நடக்குதுங்கிறத பட்டவர்த்தனமா சொல்லிட்டாரு.
ம் ம்
ஆக்சுவலி சில தலைவர்களால உண்மையை சொல்லாம இருக்க முடியாது, அது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க, டக்குன்னு வெடிச்சு வெளியே வந்துடும்.
ம்
அந்த மாதிரி உண்மையை சொல்லியிருக்காரு. ஆமா, துணிவா சொல்லியிருக்காருல்ல, அதனால துணிவுனே அவருக்கு வந்து விருது கொடுத்துருவோம்.
திருமா ஆ ம் ஓ, அவங்க படம் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ற படத்தையே அவங்களுக்கு விருதா கொடுத்துடலாமா?
ஆமாப்பா, அவங்க கூட்டணியில தான் இருக்காரு அவரு. இப்ப யாராவது பேசுறாங்களா, கம்யூனிஸ்ட் தான் வாயை திறக்கிறாங்களா, அப்படியே வலிக்காம தான் அறிக்கை கொடுப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க.
ஆ ம்
இப்ப இவருமே விசிகவே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
பட் ஓப்பனா சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
ஆமா. ம்
அதனால துணிவு அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்து விட்டுறலாம் திருமா அவர்களுக்கு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.